வேட்டை எங்க இப்போ ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்த

என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்காருங்க பாருடா கொத்தி கொத்தி வளர்த்த புள்ள வேக அதனால அதுக்கு வெட்க வெச்சு போறது இருக்காதுல சரியா ஆ ஐயோ என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியாரா தங்கி இந்த ரெண்டு பேருல உனக்கு யார பிடிக்கிறவாட்டின்னுட்டோம் அவங்க செலவு மாலையை போட்டு கடவாக்குறதுக்கு தாய் ஓ போ

பணியாறு கூட அப்படியே அமைக்கி என்னால கவர்மெண்ட் கேப் படாது அதனால பைக்கில மூத்தவரு இந்த வண்டியை போயிட்டு வாணிக்கோ அவரை கட்டிக்கப்பா அம்மா அவன் போமானிப்பா அவருக்கு போக மாசுபா அவருக்கு போவாரு அப்பா ஒரு உண்மையை சொல்றாங்க இந்த ரெண்டு ஒரு தீபத்துக்கு மாய போட்டு நீங்க தேர்ந்தெடுக்கிட்ட என் மணிமேக கண்ணுக்கு கழிவது கண்ணிக்க வந்த அண்ணு சாங்க் ஆக வந்து மத்த அவர் தான் 待って